Therinchukkalaam - Vanga சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய பகுதி என்ன அப்படின்னா, சித்தர்கள் காட்டும் வாழ்வியல் சிந்தனைகள் அப்படிங்கிற ஒரு பாடப்பகுதியை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த உலகத்தில் மருத்துவம், விஞ்ஞானம், தொழில்நுட்பம், இறை நம்பிக்கை இது போன்ற சிந்தனைகளுக்கு ஒரு முன்னோடியாகவும் முதன்மையானவர்களாகவும் திகழ்பவர்கள் தான் சித்தர்கள். இவங்க இயற்கை உணவுனை சாப்பிட்டு மனதை ரொம்ப திடாத்திரமாக வச்சுட்டு நல்ல சிந்தனைகளையும் நல்ல எண்ணங்களையும் அன்பு, கருணை இது எல்லாத்தையும் மனதில் நிலைநிறுத்தி தவத்தை மேற்கொள்ளக்கூடியவர்கள். அந்த தவத்தின் மூலமாக இயற்கையினுடைய ஆற்றலை உணர்ந்து அதை வெளிப்படுத்த தெரிந்தவர்கள் தான் சித்தர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பழமொழி கூட இருக்குது, சித்தன் போக்கு சிவன் போக்கு அப்படின்னு. இந்த உண்மையை உணர்த்துவதாக அமைஞ்சிருக்கிறது தான் இந்த பழமொழி. இந்த சித்தர்கள் சித்து வேலைகளை செய்பவர்கள் சித்தர்கள் அப்படின்னு ஒரு வாசகமும் சொல்லப்படுது. கண்கட்டி வேலைகளை செய்பவர்களும் சித்தர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றவங்களோட சிந்தனையில் தோன்றாத ஒரு கருத்துக்கள் இவங்களுடைய ஞானத்தால் இவங்களுக்கு உதிக்குது, அதாவது தெரிய வருது அப்படின்னு சொல்லும்போது, அதை செய்கிற போது அதனால் கிடைக்கக்கூடிய பயனை தான் அதை அவங்களுடைய சக்தியை கொண்டு அதை வெளிப்படுத்தும் போது இவங்களை நம்ம சித்தர்கள் அப்படின்னு சொல்கிறோம். சித்தர்கள் அவங்க வாழ்ந்த காலகட்டத்தில் அவங்களுடைய சக்திகளை பேணி பாதுகாத்தாங்க. எதுக்காக அப்படின்னா, ஆக்கச் செயல்களுக்கு மட்டும் பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க அவங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய சக்திகளை பேணி பாதுகாத்தாங்க. அதுபோல் நோய் நொடிகள் இல்லாமல் நீண்ட காலம் வாழ்வதற்கான முறைகளை நமக்கு எடுத்து சொன்னவங்களும் இந்த சித்தர்கள் தான். மருந்து வகைகளை கண்டுபிடிச்சி அதை எப்படி நம்ம உட்கொள்ளணும், அதாவது நம்ம சாப்பிடணும், உடம்பை வளர்க்கக்கூடிய வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தின ஒரு சிறந்த அறிஞர்கள் சித்தர்கள் தான். அவங்க தன்னுடைய மெய் அறிவால் தன்னோட உடம்பு உணர்வுகளால் உணர்ந்து கொண்ட அந்த தகவல்களை நமக்கு பாடல்களாக பாடியிருக்காங்க, நூல்களாக எழுதி வெளியிட்டிருக்காங்க. அந்த வகையில் பல சித்தர்கள் காணப்படுறாங்க. அதில் பதினெண் சித்தர்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த 18 சித்தர்கள் யார் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த தகவலில் சேர்த்து பார்த்துடலாம். பண்டைய காலத்தில் திருமூலர் அப்படின்னு ஒரு சித்தர் இருந்திருக்காரு. ராமதேவர், கும்பமுனி, இடைக்காடர், தன்வந்திரி, வால்மீகி, கமலமுனி, போகர், மச்சமுனி, கொங்கணர், பதஞ்சலி, நந்திதேவர், போதகுரு, பாம்பாட்டி சித்தர், சட்டைமுனி, சுத்தானந்த தேவர், குதம்பை சித்தர், கோரக்கர் இவங்கெல்லாம் இந்த 18 சித்தர்கள் அப்படிங்கிற கணக்கில் வர்றாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அகத்தியர், கைலாசநாதர், கடன்கண்ணனார், வாதமுனி, கமலமுனி, பிரம்மமுனி இவங்கெல்லாம் இந்த 18 சித்தர்களுக்குள்ளே அடங்குவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பிற்காலத்தில் பார்த்திங்கன்னா பட்டினத்தார், பத்திரகிரியார், ராமலிங்கர், பாரதி, அடுத்து இஸ்லாமிய அறிஞர்கள் ஒரு சிலர், இவங்க எல்லாருமே சித்தர்கள் எழுதிய அந்த பாடல்கள் வரிசையில் இவங்களுடைய பாடல்களும் சேர்க்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க செய்தியாக காணப்படுது. சித்தர்கள் வந்து ஒரு 8 வகையான சிறந்த குணங்களை கொண்டவர்களாக காணப்படுறாங்க. இந்த 8 குணங்களை அட்ட சித்தி அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னெல்லாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அனிமா, மகிமா, கரிமா, இலகிமா, பிராப்தி, பிராகாமியம், ஈசத்துவம், வசித்துவம் அப்படிங்கிற 8 வகையான குணங்கள் பற்றி அபிதான சிந்தாமணி இதுக்கு பொருள் சொல்லுது. அனிமா அப்படிங்கிற முதல் சித்தி என்ன அப்படின்னா, கண்ணுக்கு தெரியாத ஒரு சின்ன உருவத்தை கொண்டவனாக காணப்படுறதான் அனிமா அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்த மகிமா அப்படிங்கிறது வானத்தையே தொடுற அளவுக்கு மிகப்பெரிய தோற்றத்தை கொண்டவராக காணப்படுவது தான் மகிமா அப்படின்னு பொருள் சொல்லப்படுது. லகிமா அப்படின்னா நம்ம உடம்பை வந்து நீரில் நடக்கிறதுக்கும் காற்றில் பறக்கிறதுக்கும் அதுக்கு ஏற்ற மாதிரி லேசாக, அதாவது லகுவான சக்தியை கொண்டவராக காணப்படுறது தான் லகிமா அப்படின்னு சொல்கிறாங்க. பிராப்தி அப்படிங்கிறது நமக்கு என்ன பொருள் வேணுமோ அதை நம்ம சிந்தனை ஆற்றலால் அடையக்கூடிய சக்தியை தான் பிராப்தி அப்படின்னு சொல்கிறாங்க. பிராகாமியம் அப்படிங்கிறது தன்னுடைய வலிமையால், வல்லமையால், தாங்கிட்ட இருக்கக்கூடிய சக்தியால் தனக்கு வேண்டிய எல்லா பொருட்களையும் தாமே உருவாக்கக்கூடிய முயற்சிக்கு தான் பிராகாமியம் அப்படின்னு பொருள் சொல்கிறாங்க. ஈசத்துவம் அப்படிங்கிறது மற்றவங்க எல்லாருமே நம்மளை போற்றி புகழும்படி அல்லது வணங்கும்படி செய்கிற அந்த ஒரு செயலை தான் நம்ம ஈசத்துவம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து வந்து வசித்துவம் அப்படிங்கிறது இந்த உலகத்தையும் அதனுடைய பெருமைகளையும் வசியப்படுத்தி வைக்கக்கூடிய அந்த ஒரு சக்தியை தான் வசித்துவம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து கரிமா அப்படிங்கிறது நம்மளுடைய ஐம்புலன்களை கொண்ட இந்த உடம்பை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளேயே வச்சு இன்ப துன்பங்களை கடந்து மனசை வந்து ஒருநிலைப்படுத்தக்கூடிய ஆற்றலுக்கு தான் கரிமா அப்படின்னு பேர் சொல்கிறாங்க. இந்த சித்தர்கள்னாவே நம்ம வந்து என்ன பொருள் சொல்கிறாங்க அப்படின்னா, அறிவு படைத்தவர்கள், அறிஞர்கள், மேதைகள், பேரறிவு படைத்தவர்கள், விஞ்ஞானிகள், மெஞ்ஞானிகள் அப்படின்லாம் இவங்களுக்கு பெயர் சொல்கிறாங்க. அப்படி சொல்லக்கூடிய பெயர்களும் அவர்களுக்கு பொருத்தமாக தான் அமைஞ்சிருக்கு. இது வரைக்கும் நம்ம பார்த்த தகவல்னா, சித்தர்கள்னால் யார், அதில் 18 வகையான சித்தர்கள் யார் யார் இருக்காங்க, அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த சக்திகள் என்ன, சித்து விளையாட்டுகள் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து சித்த வைத்தியம்னா என்னன்னு தெரிஞ்சுக்குவோம். இந்த சித்தர்கள் வந்து இயற்கையில் கிடைக்கக்கூடிய அந்த மூலிகைகளையும் தேன், மரப்பட்டை, அந்த மரங்களோட வேர், காய்கள், கனிகள் இது எல்லாத்தையும் கலந்து நவபாசனங்களையும் மூலிகைகளையும் கொண்டு மருந்துகள், கஷாயங்கள் இதெல்லாம் தயார் செஞ்சு தீராத நோய்கள்லேருந்து மக்களை வந்து காப்பாற்றுறாங்க. அப்படி காப்பாற்றுறதுனால இவங்க சித்த வைத்தியர்கள் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இவங்க கொடுக்கக்கூடிய அந்த மூலிகை மருந்துகள் வந்து நம்ம உடலுக்கு எந்த விதமான பக்க விளைவுகளையும் ஏற்படுத்துறதில்ல. அவங்க மருந்து கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம உடம்போட நாடியை சோதித்து பார்த்து அந்த நோயினுடைய குணங்களை கண்டுபிடிச்சி அதுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்க மருந்துகளை நமக்கு கொடுக்குறாங்க. அதனால் நாம் நோய் நொடி இல்லாமல் நீண்ட காலம் வாழ முடியுது. அதுபோக தவப்பயிற்சி மேற்கொள்கிறாங்க, காயக்கல்ப பயிற்சி செய்கிறாங்க. இதன் மூலமாக சித்தர்கள் வந்து நீண்ட காலம் வாழ்கிறாங்க. நாம் நீண்ட காலம் வாழ்வதற்கான வழிமுறைகளையும் எடுத்து சொல்லியிருக்காங்க. இந்த சித்த மருத்துவத்தின் மூலமாக தயாரிக்கப்பட்ட இந்த மூலிகை மருந்துகள், இந்த மருந்துகளில் எதை எதை நாம் உள் மருந்தாக நம்ம சாப்பிடலாம், எந்தெந்த மருந்துகளை வெளிப்பூச்சாக உடம்புல பூசலாம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு எந்த மருந்தை எந்த நேரத்தில் சாப்பிடணும், காலையில் சாப்பிட்றதா, மாலையில் சாப்பிட்றதா, உணவுக்கு முன்னாடி எடுத்துக்கணுமா, உணவு உண்ட பின்னாடி எடுத்துக்கணுமா, அப்படி இந்த மருந்துகளை எத்தனை நாளைக்கு எடுத்துக்கணும், ஒரு நாளைக்கு எத்தனை வேளை, எத்தனை நேரம் நாம் இந்த மருந்தை எடுத்துக்கணும், இது எல்லாத்தையுமே நம்ம வந்து தெரிஞ்சுக்கக்கூடிய வகையில் இந்த சித்த வைத்தியர்கள் வந்து அவங்களுடைய இலக்கியங்கள் வழியாக நமக்கு வெளிப்படுத்தியிருக்காங்க. இந்த சித்தர்கள் வந்து பல வகையான நூல்களை எழுதியிருக்காங்க. மருத்துவம் சார்ந்த நூல்கள், ஜோதிடம் சார்ந்த நூல்கள், தியானம், வானசாஸ்திரம், வர்மக்கலை, மூச்சு பயிற்சி, நீண்ட நாள் வாழக்கூடிய பயிற்சி, இது போல் பலதரப்பட்ட கருத்துக்களை சொல்லக்கூடிய நூல்களை அதிகமாக எழுதி வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ரசவாதக்கலை தெரிஞ்சவங்களாக இருந்திருக்காங்க. அதாவது வெள்ளி, ஈயம் போன்ற அந்த உலோகங்களை வந்து பொன்னாக மாற்றக்கூடிய, தங்கமாக மாற்றக்கூடிய அந்த கலையை வந்து அவங்க கற்றுக்கிட்டு இருந்திருக்காங்க. தவம் செய்யக்கூடிய பயிற்சி, அதாவது தியானம் செய்யக்கூடிய பயிற்சியை எடுத்துக்கிறாங்க. அதுபோக சினம் தவிர்த்தால் வெற்றி பெறலாம். நம்ம வாழ்க்கையில் நம்ம கோபத்தை வந்து குறைச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் அப்படிங்கிற தத்துவத்தை நமக்கு எடுத்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, உள்ளம் வந்து கோவில் போல் இருக்கணும். உடம்பு வந்து ஒரு ஆலயம், உள்ளம் வந்து சுத்தமாக இருக்கணும். நம்ம உள்ளம், நம்ம மனமானது சுத்தமாக இருந்தால் தான் இறைவன் வந்து குடிகொள்வார். அப்படிங்கிறதுனால நம்ம மனசு தான் கோவில், அதில் இருக்கக்கூடிய இறைவன் குடியிருக்கணும்னா நாம் தூய்மையானவர்களாக வாழணும் அப்படின்னு எடுத்து சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து ஜாதி மத வேறுபாடு இல்லாமல் வாழணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்ல வழியில் நாம் போகணும், தீய வழியில் போகாமல் நல்ல வழியை தேடி அந்த வழியில் நாம் செயல்பட்டோன்னா நம்ம வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எடுத்து சொல்லியிருக்காங்க. மேலும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.